Opinion Tamil பார்வையாளர்களுக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் தொடர்பான வழக்கு, துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது அரசுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த மசோதாவையும் வந்து பில்லா பாஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வழக்கு என்பது சென்னை உயர்நீதிமன்றத்துல பாஜக வழக்கறிஞரால மனு போடப்பட்டுச்சு. இந்த வழக்கை நீதிபதிகள் gr swaminathan அவர்களும் லட்சுமி நாராயணன் அவர்களும் விசாரித்து நேற்றைக்கு ஒரு இடைக்கால தடையை போட்டிருக்கிறாங்க. ஒரு நாள் முன்பே நம்ம பேசணும் இதை பத்தி, என்ன நடக்கும் அப்படின்றதையும் நீங்கள் யூகித்து சொன்னதை போலதான் இப்ப நடந்திருக்கு. இந்த தீர்ப்பை ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க? அதாவது உச்ச நீதிமன்றத்திற்கு நாங்க டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டோம் அப்படின்னு சொல்லியும் இந்த தீர்ப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. மாலை 6 மணி வரையும் இந்த வழக்கு என்பது இழுத்தடிக்கப்பட்டு தீர்ப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. மைக்கை ஆஃப் பண்ணிருக்கிறாங்க. கேட்டதற்கு நீங்க அப்லோட் பண்ண பிறகு பாத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க ஓவரால்?
அதாவது நேற்று நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களை நான் ஆன்லைன்ல முழுக்க 4 மணில இருந்து கிட்டத்தட்ட 6:15 வரை நான் வந்து எல்லாத்தையும் நான் வாட்ச் பண்ணேன். நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்கள், அதை பார்த்த வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஏன் இந்த வழக்குல இவ்வளவு அவசரம் வந்து காட்டுறாங்க அப்படின்றது யாருக்குமே ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்கு. அதற்கு முன்பாக 2 விஷயம் நான் வந்து சொல்லணும். ஒண்ணு வந்து இந்த வழக்கு தாக்கல் செய்த முறை, ரெண்டாவது வழக்கை விசாரணைக்கு எடுத்து நடந்து கொண்ட முறை, ரெண்டுமே அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. நீதித்துறையின் மாண்பை, மதிப்பை பொதுமக்கள் மத்தியிலே சீர்குலைக்கக்கூடியதா இருக்குது அப்படிதான் நான் வந்து பாக்குறேன். முதல்ல இந்த வழக்கை தாக்கல் செய்தது பாஜக தரப்பிலிருந்து திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் வெங்கடாச்சலபதி. இந்த வழக்கு என்பது தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் ஒன்றிய அரசுக்கும் தீவிரமான ஒரு பிரச்சனை பல ஆண்டுகளாக நடந்து உச்ச நீதிமன்றத்திலே சென்ற மாதம் அதற்கான ஒரு தீர்வு தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய வெற்றியாக கிடைத்த பின்பு அந்த தீர்ப்பை வந்து பொறுக்க முடியாம சங் பரிவார் அமைப்பை சேர்ந்தவர்கள், RSS BJPயை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளங்கள்லாம் எதிர்வினையாற்றுறதை நம்ம பார்க்க முடிஞ்சு. அந்த தீர்ப்பை எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் குடியரசுத் தலைவரின் அதிகாரத்தை தேவையற்ற முறையில் பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்துல விளக்கம் கேட்டு, அந்த விளக்கம் கேட்கிறோம் உச்ச நீதிமன்ற குடியரசுத் தலைவர் ரெஃபரன்ஸ் வந்து அங்க பெண்டிங் இருக்கு. அங்க ஏற்கனவே அந்த தீர்ப்பை இடையூறு பண்ணணும், ஆளுநருக்கான அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கான அதிகாரம் என்பது குறிப்பாக ஆளுநர் தமிழ்நாட்டில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் தலையிடும் உரிமையை தடுத்திருக்கிறது அப்படின்றத அவங்களுக்கு தாங்க முடியாம இருக்கு. ஏன்னா எதை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு கல்வியை கொடுக்காதுன்னு அவங்களோட பிரச்சனை. சூத்திர பஞ்சம்னு கல்வி கொடுக்க கூடாது. இப்போ உயர்கல்வித்துறையை குழப்பம் செய்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கல்வி கிடைக்க கூடாது என்பதற்காக RSS அஜெண்டாவில் ஆளுநர் ரவி வேலை செஞ்சிட்டு இருந்தார். அதற்கு ஒரு மிகப்பெரிய தடையாக திமுக அரசின் சட்ட போராட்டம் உச்ச நீதிமன்றத்திலே வென்றது. அவங்களால ஜீரணிக்க முடியல.
ஏற்கனவே ஒரு வழியில முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அதற்கு உச்சநீதிமன்றம் பதில் சொல்ல வேண்டியதில்லை என்று ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள், சட்ட வல்லுநர்கள் எல்லாரும் சொல்லிட்டாங்க. அடுத்து இன்னொரு வழியை பாஜக தேர்ந்தெடுக்குது. RSS all வழிநடத்தப்படும் பாஜக, ஒரு பாஜக மாவட்ட செயலாளர் இவ்வளவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கில் அவரை தனியா முடிவெடுக்க மாட்டார். மாநில தலைவரை கேட்காமல், நயினார் நாகேந்திரன் அவர்களை கேட்காமல், RSS தலைமையை பேசாமல் அவர்கள் இந்த வழக்கை தொடுத்திருக்க மாட்டார்கள். அப்ப RSS தலைமையின் ஒப்புதல் பெற்று பாஜக அதை தாக்கல் செய்திருக்குது அப்படின்னு தான் நம்ம யூகம் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளவு அரசியல் ரீதியா முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு இது. போற போக்குல ஒரு மாவட்ட செயலாளர் தாக்கல் பண்ணிட முடியாது. அப்படி தாக்கல் செய்த வழக்கை முதல்ல வந்து அவங்க எங்க தாக்கல் செய்யறதுன்னு ஒரு முடிவு பண்றாங்க. அந்த பாஜகவின் மாவட்ட செயலாளர் திருநெல்வேலியில குடியிருக்காரு. அவர் அட்ரஸ் அங்கதான் பிராக்டிஸ் பண்றாரு. இயல்பா திருநெல்வேலியில இருக்க ஒரு நபர் மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போடுவாங்க. இதுக்கு தான் ஹைகோர்ட்டே கொண்டு வந்தது. ஆனா பாஜக என்ன முடிவு பண்றாங்கன்னா, மதுரை உயர் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் யார்? ஏன்னா சட்டம் ஏப்ரல் 11 நோட்டிஃபை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 20 நாள் இருக்கு. அங்க உள்ள நீதிபதிகள் அப்போ வந்து திருமதி நிசாபானு தலைமையிலான அமர்வு இருந்துச்சு. அவர்கள் அரசாங்கம் தீவிரமா எதிர்த்து வச்சா ஸ்டே கொடுக்க மாட்டாங்க, அதை தவிர்க்கிறாங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் வெக்கேஷன் கோர்ட் மதுரையில வருது, அதையும் தவிர்க்கிறாங்க. செகண்ட் வெக்கேஷன் கோர்ட் வருது. செகண்ட் வெக்கேஷன் கோர்ட்ல நீதிபதி திரு வேல்முருகன், கே கே ராமகிருஷ்ணன் தலைமையிலான அமர்வு, அதையும் தவிர்க்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துல ஃபர்ஸ்ட் வெக்கேஷன் கோர்ட்டு போடல. செகண்ட் வெக்கேஷன் கோர்ட்ல நீதிபதிகள் திரு gr swaminathan, திரு லட்சுமி நாராயணன் தலைமையிலான அமர்வை பாஜக தலைமை சூஸ் பண்ணுது. இந்த வழக்கை இங்கதான் கொண்டு போகணும். அப்படி அவர்கள் தேர்ந்தெடுத்து இங்க வந்து தாக்கல் செய்யறாங்க. அதற்கு பேர் தான் நீதித்துறை மொழியிலே கிளியராக ஃபோரம் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஃபோரம் ஷாப்பிங் செய்து ஒரு வழக்கறிஞர், ஒரு மனுதாரர், பாஜகவை சேர்ந்த மனுதாரர் இந்த நீதிபதிட்ட கொண்டு வந்தா தான் நம்மளுக்கு உத்தரவு கிடைக்கும்னு அப்படி தேர்வு செய்யும் முறையில் நீதித்துறை இருக்குது பாருங்க. தேர்வு செய்யலான்ற ஒரு நிலை, எந்த நீதிபதிட்டு போனாலும் நீதி கிடைக்கும், சட்டப்படி ஆர்கியூ பண்ண ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு இல்லாம இந்த நீதிபதியிடம் போனால் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சிந்தனை போக்கு BJPக்கு வருது, மக்களுக்கு வருதுன்னா அது நீதித்துறையின் மாண்பு என்பது எங்க இருக்குங்க? இப்ப இந்த ஜட்ஜ், இப்ப வழக்கறிஞர்கள்ட்ட வந்து கேஸுக்கு வர்றவங்க கேக்குறாங்க, இப்ப இந்த ஜட்ஜிட்ட போனா கிடைக்காதாமே, இந்த ஜட்ஜிட்ட போனா கிடைக்குமாமே, இவர் இப்படியாமே, அவர் அப்படியாமே அப்படின்னு கேட்கிற ஒரு நிலையை மக்கள் மத்தியிலே நீதித்துறை உருவாக்குனதுன்னா அதற்கு ஒரு அது எப்படி வந்து சரியா இருக்குன்றதான் என் கேள்வி. இப்போ இங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ற போது என்ன சொல்லியிருக்கணும்? ரெஜிஸ்ட்ரி பதிவுத்துறை வந்து பதிவாளர், சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் வந்து நீங்க இந்த வழக்கை மதுரையில தான் தாக்கல் பண்ணணும், அங்க நீதிமன்றம் இருக்கு, அங்க போங்க அப்படின்னு தடுத்திருக்கணும் ஒண்ணு. அதை செய்யல.
எனக்கு என்ன கேள்வின்னா, நீதிபதிகள் திரு gr swaminathan, Lakshmi Narayanan இந்த வழக்குல மனுதாருக்கு நீதி வழங்க முடியும் அப்படி என்றால், நீதிபதிகள் திரு வேல்முருகன், கே கே ராமகிருஷ்ணன் ஏன் நீதி வழங்க முடியாது? அவர்கள் மீது உங்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லை? இந்த சந்தேகம் எல்லாருக்கும் வருமா வராதா? இது எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் வருது. ஆனா உயர்நீதிமன்ற பதிவுத்துறைக்கு வரல. பதிவுத்துறை எப்படி, உயர்நீதிமன்ற பதிவாளர் எப்படி இதை நம்பர் பண்ணாரு? இதுக்கு என்கொயரி வேணுங்க. நீங்க எப்படி நம்பர் பண்றீங்க? ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இதற்கு முன்பாக நீதிபதி சந்துரு அவர்கள் முன்னாடி சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சில பேர் மதுரைக்கு வர்றது சங்கடப்பட்டுக்கிட்டு இங்கே வந்து வழக்கு போட்டாங்க. இப்ப நீதிபதி திரு சந்துரு அவர்கள் ஒரு உத்தரவு போட்டு, காஸ் ஆஃப் ஆக்ஷன் வந்து அரோஸ் ஆகிறது, நீங்க southern district Madras high court, Madurai high court ஜூரிஸ்டிக்ஷன்ல வந்து உங்களுக்கு காஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கு, அங்கேயே நீதிமன்றம் இருக்கும்போது இங்கே எதுக்கு வரீங்கன்னு சொல்லி எல்லாரும் வழக்கையும் வந்து அங்க அனுப்பி விட்டார். அப்ப அப்படிதான் அதை வந்து செஞ்சிருக்கணும். இப்ப முதல்ல வந்து நீதிபதிகளை தேர்வு செய்யற ஒரு முறை என்பது அடிப்படையில் தவறானது. அத உயர்நீதிமன்ற பதிவாளர் மறுக்கல. ரெண்டாவது நீதிபதிகளும் அதை வந்து மறுக்கலன்றதான் எனக்கு வியப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. நீதிபதிகள் இதை செலக்ட் பண்ணி நம்மகிட்ட வந்து போடுறாங்க, இதை நம்ம ஏத்துக்கிற கூடாது, கேட்டா வந்து நம்ம ஒரு சந்தேகமா எல்லாருக்கும் பார்க்கப்படும், மக்கள் மத்தியிலே நீதித்துறையின் மாண்பு குலையும், அதனால கேட்கக்கூடாதுன்னு அவங்களும் நினைக்கல. அவங்களும் விசாரணைக்கு போன வாரம் எடுத்துக்கிட்டு இந்த வாரம் வந்து போடுறாங்க. ரெண்டாவது விஷயம், இது அவசர வழக்கா அப்படின்றதா. இது அவசர வழக்கே கிடையாது. ஒரு சட்டத்தை சட்டசபை நிறைவேற்றி அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் அது தொடர்பான ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த பிரச்சனையில இவங்க ஒரு கிரவுண்ட் எடுத்து ஒன்றிய அரசின் யுஜிசி சட்டம், தமிழ்நாடு அரசின் பல்கலைக்கழக திருத்த சட்டம், பல்கலைக்கழக சட்டத்தை எதுக்கல, பல்கலைக்கழக திருத்த சட்டத்தை தான் பேசுறாங்க. பல்கலைக்கழக திருத்த சட்டத்துல ஒன்னே ஒண்ணுதான், ஆளுநர் வந்து துணைவேந்தர் நியமிக்க அதிகாரம் என்பது அதை எடுத்து அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, யுஜிசியோட விதிமுறைக்கு எதிரானது இருக்கு, யுஜிசியோட நாமினியை சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரிஜினல் சட்டத்துல இப்ப மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டிக்கு ஒரு சட்டம் இருக்கு, மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு ஒரு சட்டம் இருக்கு, பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு ஒரு சட்டம் இருக்கு, நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்கு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்துல யுஜிசியோட பிரதிநிதியை சேர்க்கணும் அப்படின்னு எங்கேயுமே கிடையாது. அப்போ ஒரிஜினல் சட்டத்தை நீங்க சேலஞ்ச் பண்ணவே இல்லை. இப்ப அமெண்ட்மெண்ட் வந்து நியமிக்கும் அதிகாரம், துணைவேந்தர் நியமிக்கிற அதிகாரம் மட்டும்தான் வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரிஜினல் ஆக்டை சேலஞ்ச் பண்ணாம இது பல்கலைக்கழக அந்த விதிமுறைகளுக்கு முரணா இருக்கு. அவங்க உருவாக்குன சட்ட விதிமுறை, அதாவது சபார்டினேட் லெஜிஸ்லேஷன் சொல்லுவாங்க, ரூல்ஸுக்கு முரணா இருக்கு என்று ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார்கள். இந்த வழக்கு என்பது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல யூஜிசியோட விதிமுறைகள் என்பது டைரக்டரியா மேண்டேட்ரியா அப்படின்றது இரு வேறுபட்ட தீர்ப்புகள் இருக்கு. நேற்றைய தினம் வாதத்திலே தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் திரு PS Raman அவர்கள் ஒரு 3 நீதிபதிகள் அமர்வுல வந்து தமிழக அரசுக்கு சாதகமான ஒரு நிலை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு காட்டினார். இந்த பக்கம் உள்ள வழக்கறிஞர்கள் வந்து அவங்களுக்கு சாதகமான நிலையை காட்டினாங்க. மூத்த வழக்கறிஞர் wilson வந்து அவர் சில தீர்ப்புகளை வந்து கோடிட்டு காட்டினார். ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தால் இந்த பிரச்சனை என்பது யூஜிசியோட ரெகுலேஷன் வந்து கட்டாயமாக அனைத்து பல்கலைக்கழகமும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அப்படின்ற பிரச்சனை உச்ச நீதிமன்றத்தில் தீர்க்கப்படவில்லை. இரு மாறுபட்ட கருத்து இருக்கு. அந்த பிரச்சனையில ஹைகோர்ட் தலையிட்டு சொல்ல முடியுமா? ரெண்டாவது விஷயம், திரு wilson அவர்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சார். உச்ச நீதிமன்றத்துல யூஜிசி விதிமுறை தொடர்பான அந்த விதிமுறை செல்லாதுன்ற வழக்கே உச்ச நீதிமன்றத்தின் நிலுவையில இருக்கு. அந்த வழக்கோடு இந்த வழக்கையும் சேர்த்து விசாரிக்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் நாங்க டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டிருக்கோம். தலைமை நீதிபதி அவர்கள் உயர் நீதிமன்றத்துல போய் சொல்லுங்க, உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குன்னு நீங்க மனு போடுங்க அப்படின்னு சொன்னாரு. தலைமை நீதி ஏன்ட்ட தான் சொன்னாரு. அதனால நேரடியா நான் வந்து உங்கள்ட்ட சொல்றேன், உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கிற வரை வந்து உயர் நீதிமன்றம் இதை விசாரிக்க வேணாம், அங்க டிரான்ஸ்பர் பெட்டிஷன்ல முடிவான பிறகு நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதையும் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஏற்கல. மூன்றாவதாக சவுக்கு சங்கர் வழக்குல 2 நாளைக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசு போகுது. இதே நீதிபதிகள் திரு gr swaminathan, Lakshmi Narayan அமர்வு அதுல ஒரு இடைக்கால உத்தரவு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு செல்வ பெருந்தகை அவர்கள் தொடர்புடைய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துக்கு முறைகேடா பணம் கொடுத்துருக்காங்க, அந்த முறைகேடா பயன்படுத்திட்டாங்க அப்படின்றது. அது அவசரமான வழக்கு ஒண்ணும் கிடையாது. இப்ப நீங்க ஏப்ரல்ல போட்டிருக்கலாம், ஜூன்லயும் போடலாம். அந்த வழக்குல ஒரு இடைக்கால உத்தரவு போன வாரம் போடுறாங்க. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றம் போகிறது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் சொல்றாரு, இதுல என்ன அர்ஜென்சி இருக்குங்க? ஒரு அர்ஜென்சியும் கிடையாது, அதனால பார்ட்டியெல்லாம் சேர்த்து மெதுவா விசாரிங்க, நாங்க ஏற்கனவே ஸ்டே பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் உயர் நீதிமன்றத்துக்கு தெரியும். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அடிப்படையில வந்து அவர் ஒரு கேள்வியை வந்து சொல்றாரு, உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ அவசர ரீதியாக அவசரமா இருக்கக்கூடிய வழக்குல மட்டும்தான் நீங்க விடுமுறை காலத்துல விசாரிக்கணும், மற்ற வழக்குல விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் சொல்கிறார். சொன்ன பிறகும் உயர் நீதிமன்றம் இதை விசாரிக்கிறதுனா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
கவாய் அவர்கள் வந்து மகாராஷ்டிராவுக்கு போறாருங்க. போற போது தலைமைச் செயலாளர் வரமாட்டாரு, கமிஷனர் வரமாட்டாரு. அதை அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு. என்ன, அது திருமாவளவன் கூட அதை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரை புறக்கணிக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி, பாஜக புறக்கணிக்குதா? இதான் ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்ட்ல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கும் நபருக்கே இதான் நிலைமைன்னா இந்த நாடு எப்படி பட்டியல் சமூகத்தை பாக்குது, பாஜக எப்படி பாக்குதுன்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இப்ப அதே சிந்தனை போக்கு பாஜக மகாராஷ்டிரா அரசின் அங்க உள்ள தலைமைச் செயலாளர், காவல்துறை ஆணையாளரின் சிந்தனை போக்கு தான் இங்க உள்ள உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு இருக்குதோ, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலைமை நீதிபதி சொல்றதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களான்ற சந்தேகம் மக்களுக்கு வருமா வராதா? ஏன்னா ஸ்பெசிபிக்கா இந்த பெஞ்ச் போட்ட உத்தரவுல அவர் சொல்லியிருக்காருங்க. இந்த பெஞ்ச் போட்ட உத்தரவுல சொல்லியிருக்காரு, அவசர வழக்கு மட்டும் விசாரிங்க, எல்லா வழக்கையும் விசாரிக்க வேண்டியதில்லை அப்படின்னு. திரும்ப வில்சன் அவரிடம் சொல்லி நீங்க அங்க போய் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இதே அமர்வுக்கு தான் அந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு, நீங்க அவசர வழக்கு மட்டும் விசாரிங்கன்னு. அதையும் இவங்க புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா, இங்க மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி திரு வேல்முருகன் அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், அவரை பாஜக புறக்கணித்து நீதிபதிகள் திரு gr Swaminathan, Lakshmi Narayanan அமர்வுல கொண்டு வராங்க. இப்ப இந்த அமர்வு தொடர்பாவே சந்தேகம் வருமா வராதா? ஏன்னா வில்சன் அவர்கள் நாளைக்கு போடுங்கன்னு கேக்குறாங்க. நாளைக்கு போடுங்க, நான் டெல்லியில இருக்கேன், நாளைக்கு நேர்ல வந்து ஆர்கியூ பண்றேன், ஒரு 2 மணி நேரம் எனக்கு கொடுங்க அப்படின்னா அதெல்லாம் முடியாது அப்படின்னு மறுக்கிறாங்க. இது என்ன, இது எந்த கோர்ட்டாவது அப்படி மறுக்குமா? போன வாரம் வந்து போட்டு இந்த வாரம் போடுறாங்க, அதுலயும் வந்து பதில் மனு தாக்கல் செய்யுங்கன்னு கூட போடல. இப்போ பதில் மனு தாக்கல் செய்யாமல் தமிழக அரசு தரப்புல ஏஜி மன்றாடுறாரு, வில்சன் மன்றாடுறாரு, கெஞ்சுறாங்க, கதறாங்க, எந்த விஷயத்தையும் கணக்கில் எடுத்துக்கிறாம எடுத்துக்கிறாங்க. இப்ப ஏற்கனவே நீதிபதி திரு gr Swaminathan அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. அது நம்மளுக்கு ஏற்கனவே அந்த விமர்சனங்கள்லாம் தெரியும். அப்ப அவர்கிட்ட செலக்ட் பண்ணி கொண்டு வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குனா இது எப்படி சரியா இருக்கும்? நீதிபதி gr Swaminathan அவர்கள் ஏற்கனவே எச்சிலிலை வழக்குல, கரூர் எச்சிலிலை வழக்குல இதே போல ஒரு நபர் கரூர்ல இருந்து வழக்கு போடுறாரு அவர்கிட்ட போன வருஷம். அந்த வழக்கு ஹெச்ஆர்என்சியை சேர்த்தா நீதிபதி திரு சி சரவணன் அவர்கள்ட்ட போகும், போலீஸ பார்ட்டியா சேர்த்தா நீதிபதி திரு புகழேந்திட்டு போகும், ரெவன்யூ பார்ட்டியை சேர்த்தா நீதிபதி திரு gr Swaminathan வரும். அப்பையும் ஃபோரம் ஷாப்பிங் என்ற முறையில நீதிபதியிடம் வந்து கொண்டு வராங்க. அந்த நீதிபதி அவர்கள் வந்து மறுநாளே 29 ஏப்ரல் 29 வருது, 30ஆம் தேதி போட்டு அந்த வழக்குல வந்து மே 17ஆம் தேதி 18ஆம் தேதி ஃபங்க்ஷனா 17ஆம் தேதி உத்தரவு போடுறாங்க. போலீஸை பார்ட்டியா சுயமட்டாவை சேர்க்கிறாங்க.
அப்படி போலீஸை பார்ட்டியா சேர்த்தா அதை அடுத்த நீதிபதிக்கு தான் அனுப்பணும். அதான் நீதித்துறை மரபு. ஏன்னா கன்சர்ன் போர்ட்போலியோ அப்படிதான். நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் கூட அவர் வந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட சொன்னார். அதாவது அவர் முன்பாக அவருக்கு தெரிந்த வழக்கறிஞர், இவர் வேற ஒரு போர்ட்போலியோல இருக்கிறாரு, 482 போடக்கூடிய ஒரு கிரிமினல் வழக்கை வந்து பார்ட்டியா சேர்க்காம இவர்கிட்ட கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே ஓப்பன் கோர்ட்ல வருகிற போது நீதிபதி திரு ஹரிபரந்தாமன் அவர்கள் சொல்றாரு, இந்த வழக்கை நான் சம்பந்தப்பட்ட நீதிபதிக்கு அனுப்புகிறேன், அவர்கிட்ட நீங்க போய் பேசிக்கங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அது ஒரு மெசேஜ். இப்ப நீதிபதி சந்துரு அவர்களும் மதுரை வழக்கை செலக்ட் பண்ணி அங்க போட்டா அவர் திருப்பி அனுப்புறாரு, ஜூரிசிக்ஷன்ல பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா சந்துரு அவர்கள் அப்படி பண்ண மாட்டார், வேற நீதிபதி இப்படி செலக்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. இப்ப இந்த இரண்டு நீதிபதிகளும் இன்னைக்கு சமூக நன்மதிப்புடன் இருக்கக்கூடிய நீதிபதிகள் திரு சந்துரு, ஹரிபரந்தாமன், இடதுசாரி பின்புலத்திலிருந்து வந்தவங்க. நீதித்துறைக்கு வந்த பிறகு அவர்கள் இருவரும் அரசியல் சட்டப்படி சரியாக யாருக்கும் எந்த வேறுபாடும் இல்லாமல் நடப்பார்கள் அப்படின்றது இன்னைக்கு வரை எல்லாராலும் வந்து அது பாராட்டப்படுகிறது. அப்போ ஒரு நீதித்துறையின் மீது மதிப்பை கூட்டும் விதமா தான் அவங்க நடந்திருக்கிறாங்க அப்படின்றதான் அவங்ககிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். அதே போல இன்னைக்கு உயர் நீதிமன்றம் அந்த நடையை கடைபிடிச்சிருந்தா, ஸ்டேட் கேட்கறாங்க எங்களுக்கு பதில் மனு தாக்கல் செய்யணும், சட்டத்தின் முன் எல்லாரும் சமந்தான, பாஜக தரப்புல ஒருத்தர் மனுதாரர், இன்னொரு தரப்பு அரசாங்கம் இருக்கு, நாங்க பதில் மனு போடணும்னு கேக்குறாங்க, தரமாட்டோம்னா ஆர்டிகல் 14 வயலேஷன் இல்லையா?
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, பதில் மனு என்பது தாக்கல் பண்ணுவதற்கு நேரம் கேட்கிறாங்க. அப்படி நேரம் கேட்கும்போது ஒண்ணு நேரம் கொடுத்திருக்கலாம். ஆனா இடைக்கால தடையை போட்டுதான் வந்து இந்த வழக்கை விசாரிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன்னொரு பக்கம் வில்சன் அவர்கள் வந்து போலி அரசிதழ் அறிக்கையை காட்டி அவர் இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. அதாவது நீங்க சொல்வதை போல பல்கலைக்கழகங்கள் தான் இதுல மெயினான ஒரு விஷயம். அவங்கள வந்து எதிர் மனுதாரராக சேர்க்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவங்க வைக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாம ஏன் இடைக்கால தடை போட்டுதான் இந்த வழக்கை மேற்கொண்டு விசாரிக்க வேண்டிய தேவை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு ஒண்ணு. இதன் பின்பு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இந்த துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது இடைக்கால தடையாயிருச்சு. இப்ப பழைய நடைமுறை தான் பின்பற்றப்படுமா? ஆளுநருக்கு தான் அந்த அதிகாரம் என்பது இப்போ செயல்பாட்டுல இருக்குமா? ஏற்கனவே தமிழ்நாடு வந்து ஒரு தேர்வு குழுக்களை அமைச்சிருக்கிறாங்களே, அந்த தேர்வு குழு எல்லாம் அவர் மாற்றி அமைத்து விட மாட்டாரா? மீண்டும் அந்த பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகத்தை தன் கட்டுப்பாட்டில் இந்த வழக்கு முடியும் வரை அவர் எடுத்துக்கொள்வாரா? இது போன்ற கேள்விகள்லாம் இருக்கு.
அதாவது இன்னைக்கு இடைக்கால தடை விதித்தா பழைய சட்ட நிலை தான் தொடருன்றதா ஒரு சட்ட கருத்துரைன்னா அப்படிதான் சொல்ல முடியும். ஆனால் இப்போ ஒரு இடைக்கால தடை தான் கொடுத்துருக்குறாங்க, உடனடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு போற வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்து உடனே வெக்கேட் ஸ்டே போட்டாங்கன்னா ஆளுநர் ஒரு குழு போட்டாலும் அதை அமுல்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. வெக்கேட் ஸ்டே போட்டு இதை வந்து உடனே விசாரிக்கணும் என்று உயர்நீதிமன்றத்திலே முறையிடலாம், உச்ச நீதிமன்றத்துல தடை வாங்கலாம். அதனால அவங்க நோக்கம் என்பது ஒரு பாஜக தரப்பிலிருந்து தாக்கல் செய்த வழக்கின் நோக்கம் என்பது உறுதியா நிறைவேறாது. தமிழ்நாடு அரசுக்கு அதை விட மாட்டாங்க, கண்டிப்பா அதை விட மாட்டாங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு என்னன்னா, நீங்க உச்ச நீதிமன்றத்துல வச்சு ஆளுநர் இதுல எங்களை அடிச்சீங்கல்ல, நாங்க ஹைகோர்ட்ல வச்சு உங்களை அடிக்கிறோம் அப்படின்ற ஒரு பழிவாங்கும் போக்காகத்தான் இதுல நடக்குது, அரசியல் நடக்குது. அதற்கு நீதித்துறையும் பலியாகி அவங்க நேற்று என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, பல்கலைக்கழகத்தை அரசியல் இடமாக மாற்ற முயற்சி பண்றாங்க, இது அரசாங்கம் வந்து நியமனம் செய்யறது மூலமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பல்கலைக்கழகத்தை அரசியல் இடமாக மாற்றியது யார்? RN Ravi தானே. RN Ravi தவிர வேற யார் மாட்டினாங்க? எல்லா பல்கலைக்கழகத்திலும் துணைவேந்தர் ஆதரவு ஒரு குழு உருவாக்குனாங்களா இல்லையா? இன்னைக்கு ஒரு ஊழல் துணைவேந்தருக்கு நீங்க ஃபங்க்ஷன் நடத்துறீங்க, ஒரு கவர்னர் எதுக்கு நடத்துறீங்க? நீங்க சொல்றது பூரா அவர் செஞ்சாருனால தானே, அதான காரணம். இப்ப பல்கலைக்கழகத்தை அடிப்படையிலங்க மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பள்ளி கல்வியும் சரி உயர்கல்வியும் கொடுக்கக்கூடாது. இப்ப பள்ளி கல்விக்கு நேற்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க, 2200 கோடி வந்து கொடுக்கணும் அப்படின்னு. அது கொடுக்க மாட்டான். நீ NEPல கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி, தேசிய கல்விக் கொள்கை கையெழுத்து போட்டாதான் போடுவான் அப்படின்னு. இப்ப பள்ளி கல்வியை பணம் கொடுக்காம நிதி கொடுக்காம காலி பண்றாங்க. உயர்கல்வியை வந்து ஆளுநரை வச்சு காலி பண்றாங்க. அப்ப மொத்தத்துல தமிழ்நாடு மக்களுக்கு பள்ளி கல்வியும் சரி உயர்கல்வியும் கிடைக்கக்கூடாது. என்றால் தமிழர்கள் இன்னைக்கு படிச்சு பார்ப்பனர்களை விட பல இடங்கள்ல நம்ம தமிழக மாணவர்கள் வந்து முன்னாடி வராங்க, வேலைக்கு போறாங்க, எல்லா உலக நாடுகள் பூரா போறாங்க அப்படின்றது கல்வினாலதானே இவனுக்கு இந்த இது வருது. அப்ப அதை வந்து தடுக்கணும் அப்படின்றதான் அவங்களுக்கு ஒரு பிரதான நோக்கம். அதை ஆளுநரை வச்சு தடுத்து பார்த்தாங்க, அது நோக்கம் நிறைவேறல. இப்போ உயர் நீதிமன்றத்தை தேர்வு செய்து வந்திருக்கிறாங்க. இதை உயர் நீதிமன்றம் தவிர்த்திருக்க வேண்டும். என்றால் இந்த இரு நீதிபதிகள் மீதுமே விமர்சனம் இருக்குது. இரண்டாம் நீதிபதி அவர்கள், அவருடைய சகோதரர் ராகவாச்சாரி அவர்கள் பாஜகவோட மூத்த வழக்கறிஞர் இருக்கக்கூடியவர். அவங்க சகோதரி வந்து bjp ஆதரவு நிலைப்பாடு கொண்டவங்க. ஏற்கனவே ஆளுநர் RN Ravi அவர்கள், நீதிபதி திரு லட்சுமி நாராயண் அவர்கள் வழக்கறிஞராக இருக்கும்போது அவருக்கு சிண்டிகேட் மெம்பர் பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலி ஒரு bjp ஃபேமிலி. நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் RSS பின்னணியில் வந்தவர்னு சொல்லி வெளிப்படையாக அறிவிச்சு திராவிட இயக்க வெறுப்பை பல இடங்கள்ல அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இன்னைக்கு வரை RSS meeting எல்லாம் வந்து கலந்துக்கிறார். போன வருஷம் அரசுக்கு எதிராக சவுக்கு தொடர்ச்சியாக வேலை செய்யும் போது அவர் குண்டர் சட்டம் விசாரணைக்கு வருது. போன வருஷம் லீவுல மட்டும் கரெக்டா வந்து சவுக்கு சங்கர் வழக்கு போடுறாரு இதே அமர்வுல. இந்த வருஷமும் சவுக்கு சங்கர் இதே அமர்வுல வழக்கு போடுறாரு. இது எதேச்சியா நடக்குதான்னு நம்மளுக்கு தெரியல.
இப்ப சவுக்கு சங்கர் வழக்கிலே நீதிபதி gr swaminathan ஒரு பெரிய பரபரப்பு உருவாக்குனாரு. எனக்கு வந்து நெருக்கடி கொடுத்தாங்கன்னு எல்லாரும் bjp திமுக தான் நெருக்கடி கொடுத்துச்சுன்னு அன்னைக்கு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு வரை அவர் அதை வெளியே சொல்லல. இப்படி பல சர்ச்சைகளுக்கு பெயர் போன ஒரு நபராக நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் இருக்கிறார். எனவே இந்த இரண்டு நீதிபதிகளும் இந்த வழக்கை எடுத்தது அப்படின்றதே அது நீதித்துறையின் மதிப்பை சீர்குலைக்குன்னு தான் நான் வந்து பாக்குறேன். இதனால பெரிய பயன் ஒண்ணு விளைய போறதில்ல. ஸ்டேட் கவர்மெண்ட்டை ஓங்கி ஒரு அடையை அடிச்சிட்டோம் அப்படின்றதான் ஒரு பழிவாங்கல் தான் தவிர அதை தாண்டி பயன் இதுல இது எதுவுமே இல்லை.
இல்ல, பயன் இல்லை அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கிறது?
எனவே
உச்ச நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு பண்ணா இந்த இடைக்கால தடை ரத்தாகும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாமா? பயன் இல்லை அப்படின்றது.
ஆமா, அதுக்கு வந்து தலைமை நீதிபதி அமர்வுக்கு இந்த வழக்கு போனால் நிச்சயமாக ஏற்கனவே அவர் அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். அவசரமா இதை விசாரிக்க வேண்டியதில்லை. பதில் மனுக்கு டைம் கொடுக்கல. பதில் மனுக்கு டைம் கொடுக்கணும்னு உயர் நீதிமன்ற விதிமுறைகள்ல இருக்குது. உயர் நீதிமன்ற வகுத்த விதிமுறைகளை நீதிபதிகளே மீறி இருக்கிறாங்க. இது அவசர வழக்கு கிடையாது. ஒரு நாள் வாய்தா கேட்டா கூட கொடுக்கல. எல்லாம் காரணம் சொல்லி நிச்சயமாக தடை கொடுப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. ரெண்டாவது, இங்க என்ன அர்ஜென்சி? இப்ப ஏஜி அவர்கள் நேற்று சொல்றாரு, அதாவது ஜூன் 10 தான் வந்து ரெண்டே ரெண்டு சர்ச் கமிட்டி போட்டிருக்கோம். ஃபைனல் டேட்டே வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்கே ஜூன் 10 தான். அதற்கு பிறகு அவங்க வந்து சர்ச் கமிட்டி தொடர்பா எனக்கு நிறைய ஏற்கனவே எனக்கு அனுபவங்கள் உண்டு. அது அவங்க முடிவு பண்றதுக்கே சில மாதங்கள் ஆகும். அப்ப ஜூன் கடைசி, ஜூலை, ஆகஸ்ட் வரை வந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிற வழக்குல இப்பே ஸ்டே கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஜூன் முதல் வாரத்துல போட்டா வேற நீதிபதி அதை விசாரிக்கட்டும். இப்ப வேற நீதிபதிகள் எல்லாம் சரியா பண்ண மாட்டாங்க, நாங்க தான் சரியா பண்ணணும்னு ஒரு நீதிபதிகள் நியமிக்க முடியும் நினைக்க முடியுமா? ரெண்டாவது மிக முக்கியமா 2 வெக்கேஷன் கோர்ட் எப்படிங்க சீஃப் போடுறாரு? கண்டினியூஸா 2 வெக்கேஷன் கோர்ட்டு ஒரு நீதிபதிகளுக்கு ஏன் போடணும்? இப்ப நீ உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்த பெஞ்ச் அமைக்கிறது தொடர்பாவே ஏற்கனவே நிறைய விமர்சனம் உச்ச நீதிமன்றத்துல அது வந்துச்சு. பெலா திரிவேதின்னு ஒருத்தர், ஒரு நீதிபதி, அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து குறிப்பிட்ட சில வழக்குகள் ஒன்றிய அரசு தொடர்பான வழக்குகள் போகுது, அவங்க ஃபேவர் பண்றாங்க அப்படின்ற விமர்சனம் வந்துச்சு. இதற்கு முன்பாக அருண் மிஸ்ரான்னு ஒரு நீதிபதி இருந்தார், அவருக்கே ஒன்றிய அரசு தொடர்பான வழக்குகள்லாம் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு நீதிபதிகளே வெளியில பேட்டியில வந்து சொன்னாங்க. இப்ப சில நீதிபதிகள்கிட்ட மட்டும் அவங்களுக்கு இந்த போர்ட்போலியோ ஒதுக்கி அந்த வழக்கு போற மாதிரி செய்யற ஒரு நடைமுறை என்பது சரியானது கிடையாது. தலைமை நீதிபதியை 2 பெஞ்ச் வந்து 2 சிட்டிங் தொடர்ந்து வந்து இந்த இதே நீதிபதிகளுக்கு வந்து ஒதுக்குறாரு அப்படின்றதும் கேள்வியா வந்து இருக்கு. இப்ப தலைமை நீதிபதி நீதிபதிகளுக்கு பணி ஒதுக்குற அதிகாரம் தலைமை நீதிபதிக்கு உண்டு. ஆனால் அந்த அதிகாரம் வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும். அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் தான் பயன்படுத்தப்பட வேண்டும். இஷ்டத்துக்கு பயன்படுத்த முடியாது. ஏன்னா இந்த தலைமை நீதிபதி அவர்கள் வந்து ஜாயின் பண்ண உடனே நீதிபதி திரு தண்டபாணி அவர்கள் சிதம்பரம் நடராஜர் கோயில விசாரிச்சு தீட்சிதர்ல கண்டிச்சாரு. அடுத்த நாள் தீட்சிதர் தலைமை நீதிபதியை கூப்பிட்டு அங்க வந்து சாமி கும்பிட வச்சாங்க. அதுக்கு அடுத்த நாள் கோர்ட்ல கேஸ் வருது. இது எப்படி இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுன்னு தெரியும்ல.
தலைமை நீதிபதி அங்க போயிட்டாரு. அப்ப நான் தலைமை நீதிபதி, உங்க தலைமை நீதிபதி எங்க இடத்துக்கு வந்திருக்காரு பாத்துக்கன்னு அந்த நீதிபதியை வந்து மறைமுகமா தீட்சிதர்கள் அச்சுறுத்துனாங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த வழக்கை வாய்தா போட்டார். இப்ப இப்படியான போக்கு என்பது நீதித்துறையின் மாண்பை முழுமையாக சீர்குலைக்கக்கூடியது. எனவே இது போன்ற போக்குகளை நீதித்துறை தவிர்க்க வேண்டும். அப்பதான் அது வந்து ஒரு நீதிபதியோட குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இங்க பிராக்டிஸே பண்ணக்கூடாது. அப்பதான் அது வந்து கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். இல்லை என்றால் பல சந்தேகங்களுக்கு அது வழிவகை செய்யும். எனவே எல்லா விஷயத்தையும் கணக்கில் எடுத்து ஏதோ இன்ஸ்டிடியூஷனை காப்பாத்துறேன்னு நீதித்துறையை எங்க காலி பண்ற வேலையை வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தயவு செய்து செய்யக்கூடாது. நீதித்துறைன்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான் இன்னைக்கு குறைஞ்சபட்சம் பாசிசத்தை தடுத்து வைத்திருக்கிறது. அதையும் அழிக்கக்கூடாது என்பதுதான் மக்களோட கோரிக்கை, எங்களோட கோரிக்கை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.